அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கம். மங்களங்கள் அனைத்தையும் அள்ளித்தரும் அன்னை மகாலட்சுமியின் அருளோடும் அம்மையப்பன் அருள் ஆசிகளுடனும் இந்நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இந்நாளை இனிதாக்கும் வண்ணம் நம் அன்னையை போற்றும் விதமாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சாம்பவி சாரதா சமயபுர மாரியுன் சன்னதியில் நான் பணிந்தேன். சாந்து என் குறைகளை தீர்த்திட காத்திட இன்னும் மனம் இறங்கவில்லையே. தீர்த்தம் புனலாடி திருக்காவேரி வடகரையில் தீமூட்டி அமர்ந்தாயே. அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னையே கண்ணனூர் மாரியே உனை பணிந்தேன். தலைமாலை பூண்டிட்ட சங்கரி சமயபுர தாரணி உனை பணிந்தேன். தலையாய மந்திர தந்திர சக்திகளை மைந்தனாம் எனக்கருள்வாய். தஞ்சை வளர் மாரியே தரணி புகழ் சக்தியே தஞ்சமென தாழ் பணிந்தேன். அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னையே கண்ணனூர் மாரியம்மா, அன்னையே கண்ணனூர் மாரியம்மா. உடுக்கையொலி பம்பையொலி கேட்டு அதற்கேற்றபடி கூத்தாடும் கும்பதேவி. இடுக்குகளை போக்கியே இன்னருள் தந்திடும் அம்மையுன் தாழ் பணிந்தேன். கடல் சூழ்ந்த பாரத நாடு நலம் பெறவே நாரணியே காத்தருள்வாய். அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னையே கண்ணனூர் மாரியம்மா. ஆயி மகமாயி உன் அருள் நின்ற நாட்டினில் அற்புதம் கோடி கோடி. ஆயி மகமாயி உன் அருளினால் கண் பெற்ற மக்கள் தாம் கோடி கோடி. ஆயி உன் அடிமை சந்தானம் பாடிய விருத்தமலை கேட்டருள்வாய். அருளோங்கும் அருள் நின்ற அரங்கனின் தங்கையே அன்னையே கண்ணனூர் மாரியம்மா, அன்னையே கண்ணனூர் மாரியம்மா.
எங்கும் புகழும் வேத பரபரையே திங்கற் சடையான் ஓர் பாகத்தமர்ந்தவளே. ஆயி சமயபுர மாரியை துதித்தால் தாய் போல் வந்து நம் தீவினைகள் தீர்ப்பாளாம். ஆயி சமயபுர மாரியை துதித்தாலே தாய் போல வந்து நம் தீவினைகள் தீர்ப்பாளாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம் அன்னை சமயபுரத்தாளை நாம் வேண்டினால் கருணை மாக்கடலாம், கருணை சொரூபமாம் நம் தாய் நம் இன்னல்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பாளாக. வேண்டாமலே அனைத்தும் நமக்கு தரும் ஒரு அற்புத சொரூபிணி, ஆனந்த சுரங்கம் நம் தாய் சமயபுரத்தாளை என்றும் மனதில் நிலைநிறுத்தி அவள் அருளுக்கு பாத்திரம் ஆகுவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.